கணினி பற்றிய செய்திகள் பத்திரிகைகளில் முதன் முதலாக வரத் துவங்கிய காலம் அது. சென்னைக்கு கணினி வந்ததை அறிந்து அதை பார்க்க ஆசைப்பட்டு நேரில் சென்று பார்த்து மகிழ்ந்து அதன் ஆற்றலை வியந்தவர் தந்தை பெரியார். தமிழ்நாட்டின் தொழில்நுட்ப எதிர்காலத்தை கனவு கண்டவர் பெரியார். இன்று தகவல் தொழில்நுட்பத்துறையில் Tamilnadu உலக அரங்கில் முன்னணியில் இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் 90களில் கலைஞர் மேற்கொண்ட முயற்சிகளே. கணினித்துறை இந்த அளவுக்கு வளர்ச்சி பெறும் என்பதை 1997ஆம் ஆண்டே கணித்தார். அதற்கென தனி கொள்கையை, தனி துறையை, தனி அமைச்சரை தமிழ்நாட்டிற்கென வகுத்து கொடுத்த முன்னோடி கலைஞர். இ-கவர்னன்ஸ் எனப்படும் மின்னணு நிர்வாகம் போன்றவற்றில் ஆர்வம் காட்டி அரசு அலுவலகங்களை கணினிமயமாக்கினார். இந்தியாவிற்கே முன்னோடியாக தமிழ்நாட்டில் டைடல் பார்க்கை திறந்து வைத்து தமிழ்நாட்டை உலக தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்களின் முதலீட்டு மாநிலமாக மாற்றிக் காட்டினார். கலைஞர் அவர்கள் போட்டு தந்த முற்போக்கு பாதையில் மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் மின்னல் வேகத்தில் பயணிக்கிறார். Tamilnadu இந்திய அளவில் முன்னணி மாநிலம் என பொருளாதாரத்திலும் தொழில்துறையிலும் பெயர் பெற தமிழ்நாட்டில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் இத்தகைய தகவல் தொழில்நுட்ப புரட்சியே காரணம். தமிழ்நாட்டின் அரசு பள்ளிக்கூடங்களில் ஸ்மார்ட் வகுப்பறைகள், ஹைடெக் லேபுகள் வழி கற்பித்தல் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. வருகை பதிவு முதல் மதிப்பீட்டு புலம் வரை இணையம் வாயிலான செயல்பாட்டில் வெற்றி கண்டுள்ளது பள்ளிக்கல்வித்துறை. நாட்டிலேயே முதன்முறையாக Tamilnadu பள்ளிக்கல்வித்துறை அறிமுகப்படுத்தியிருக்கும் மணற்கேணி செயலி கற்றலின் அடுத்த கட்ட பாய்ச்சல் திட்டம். காட்சி ரீதியான விளக்கங்களோடு மாணவர்களை கவரும் வண்ணம் காணொலி வடிவில் தரப்படுகிறது. கடந்த ஆண்டு அமெரிக்கா சென்ற மாண்புமிகு பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பன்னாட்டு கணினி தொழில்நுட்ப நிறுவனமான மைக்ரோசாஃப்டுடன் ஓர் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். தொழில்நுட்ப கல்விக்கும் கற்றலுக்கும் துணை நிற்கவும், உயர்நிலை வகுப்பு மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் இணைய பயன்பாட்டு திறன்களை வளர்க்கவும் Microsoft technology education and learning support என்ற TEALS திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கிறது.
இந்தியாவில் முதன்முறையாக டீல்ஸ் திட்டம் தமிழ்நாட்டில்தான் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. முதலில் முன்னோடி திட்டமாக 14 பள்ளிகளில் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்டு அடுத்த கட்டமாக 100 பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்படவிருக்கின்றன. அடுத்து அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் இத்திட்டம் விரிவுபடுத்தப்பட இருக்கிறது. தமிழ்நாட்டின் 50% மனிதவளம் அரசு பள்ளிகளிலிருந்தே கிடைக்கிறது. இனி AI மற்றும் மெஷின் லேர்னிங் தொழில்நுட்பங்களே உலகின் உற்பத்தி துறையை ஆளப்போகின்றன. இந்தியாவில் முதல் மாநிலமாக செயற்கை நுண்ணறிவை Tamilnadu கையில் எடுத்திருப்பதை இத்திட்டம் உறுதிப்படுத்துகிறது. மைக்ரோசாஃப்ட் டீல்ஸ் திட்டத்தை மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிறார். இனி அரசு பள்ளி மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உலகெங்கும் கிடைக்கும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பங்கள் உடனுக்குடன் கிடைத்திடும். Tamilnadu முழுவதும் தொழில்நுட்பத்துறையில் பாகுபாடற்ற கல்வி கிடைப்பதும் உறுதி செய்யப்படும். அடுத்த நூற்றாண்டின் கதவு திறக்கப்பட்டுள்ளது. அதில் வெற்றியாளர்களாக நம் அரசு பள்ளி மாணவர்கள் வலம் வருவார்கள்.